அது கடவுள்கள் பூமியில் நடமாடிக் கொண்டிருந்த காலம். ஆம், சரியாக இன்றிலிருந்து 7500 வருடங்களுக்கு முன்பு கிருஷ்ண பரமாத்மா இரத்தமும் சதையுமாக இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருந்தார். Mahabharata போரின் 9வது நாள் அன்று துவாபரயுகம் முடிந்து கடைசி யுகமான கலியுகம் தொடங்கியது. அன்று மாலை போர் முடிந்த பிறகு அர்ஜுனன், பீமன், நகுலன் மற்றும் சகாதேவன் கிருஷ்ணரிடம் சென்று கலியுகம் பிறந்துவிட்டது, அது எவ்வாறு இருக்கும் எனக் கேட்டனர். கிருஷ்ணர் சிரித்துக்கொண்டே, உங்களுக்கு கூறுவதை விட நேரிலேயே காட்டுகிறேன் என்றார். கிருஷ்ணர் ஒரு வில் மற்றும் 4 அம்புகளை எடுத்து 4 திசைகளிலும் எய்தார். பாண்டவர்களாகிய நால்வரையும் சென்று அந்த அம்புகளை எடுத்து வரச் சொன்னார். நால்வரும் அம்புகளை தேடுவதற்காக வெவ்வேறு திசைகளில் சென்றனர். அர்ஜுனனுக்கு இனிமையான குரல் ஒன்று கேட்டது. அப்பொழுது திரும்பி பார்க்கையில் ஒரு குயில் மயக்கும் குரலில் பாடுவதை கண்டார். அப்படி பாடிக்கொண்டே ஒரு உயிருள்ள முயலை முழுதாக விழுங்க பார்த்து கொண்டிருந்தது. அர்ஜுனன் ஆச்சரியத்துடன் அங்கிருந்த அம்பை எடுத்துக்கொண்டு திரும்பினான். அடுத்து பீமன் தேடிச் சென்ற இடத்தில் அம்பை கண்டெடுத்த பொழுது அங்கு 5 கிணறுகள் இருந்தன. அதில் 4 கிணறுகளில் தண்ணீர் நிரம்பி வழிந்து கொண்டிருந்தன. ஆனால் ஒரு கிணற்றில் மட்டும் தண்ணீர் வற்றிக் கடந்தது. இதை கண்டு அதிசயமாக, எப்படி ஒரே இடத்தில் 4 கிணறுகளில் தண்ணீர் இருந்து ஒரு கிணற்றில் இல்லாமல் இருக்கும் என்று வியந்து பார்த்தான். மேலும் நகுலன் தனது அம்பை எடுத்து திரும்பிக் கொண்டிருந்த பொழுது ஒரு பசு பிரசவித்துவிட்டு அதன் கன்று குட்டியை தனது நாவால் சுத்தம் செய்து கொண்டிருந்தது. அப்படி செய்யும் பொழுது கன்று சுத்தமான பிறகும் தனது நாவால் மேலும் மேலும் தீண்டிக் கொண்டே இருந்தது. அந்த கன்று வேதனையுடன் படுகாயமடைந்தது. அத்தகைய அமைதியான பசுவின் இப்படிப்பட்ட ஒரு நடத்தையால் நகுலன் மிகவும் குழப்பமடைந்தார். பிறகு ஒரு மலையின் அருகே விழுந்த அம்பை சகாதேவன் கண்டெடுத்தார். அப்பொழுது ஒரு பெரிய பாறை ஒன்று மலை மீதிருந்து உருண்டு வருவதை கண்டார். அந்த பாறை கீழே வரும் வழியில் பல பாறைகளையும் பெரிய மரங்களையும் நசுக்கிக் கொண்டிருந்தது. அது முழுவதுமாக தனது கட்டுப்பாட்டை இழந்து இருந்தது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு பெரிய பாறை ஒரு சிறிய செடியால் நிறுத்தப்பட்டது. இந்த காட்சியைக் கண்டு சகாதேவன் மிகவும் ஆச்சரியப்பட்டான். இறுதியில் 4 பாண்டவர்களும் அம்புகளுடன் கிருஷ்ணரிடம் திரும்பினர். அவர்கள் அம்புகளை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பாதத்தில் வைத்துவிட்டு அவர்கள் ஒவ்வொருவரும் கண்ட காட்சிகளின் அர்த்தத்தை விளக்குமாறு கேட்டுக்கொண்டனர். பகவான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா சிரித்துக்கொண்டே விளக்கத் தொடங்கினார். அர்ஜுனன் கண்ட முதல் காட்சியான ஒரு குயில் ஒரு முயலை விழுங்குவதற்கு அர்த்தம் அளிக்கையில் கிருஷ்ணர் கூறுகிறார், கலியுகத்தில் மகான்களும் மனிதர்களும் இணைந்தே இருப்பர். ஆம், இந்த குயிலையும் முயலையும் போல, குயிலின் இனிமையான குரலில் ஏமாந்து வந்த முயலைப் போல மனிதர்களும் மகான்களது இனிமையான வார்த்தைகளை கேட்டு அவர்கள் பின்னால் செல்வர். அந்த மகான்கள் உண்மையில் மகான்கள் அல்லாதிருப்பர். அவர்கள் அந்த மனிதர்களின் வேதனையை போக்காமல் அவர்களுக்கு மென்மேலும் வேதனையை அளிப்பர். ஆம், அவர்களிடமிருந்து செல்வத்திற்காக அவர்களையே வேதனைப்படுத்துவர்.
இது கலியுகத்தின் இயல்பாகும். அடுத்து பீமன் கண்ட காட்சிக்கு விளக்கமளிக்கையில், கலியுகத்தில் ஏழைகளும் பணக்காரர்களும் ஒரே இடத்தில்தான் வாழ்வார்கள். செல்வந்தர்கள் செல்வத்தால் நிரம்பி வழிவார்கள். ஆனால் வறண்ட கிணற்றிற்கு நிரம்பி வழியும் கிணறுகளிலிருந்து ஒரு துளி நீர் கூட கிடைக்காதது போல ஏழ்மையில் வாடும் ஏழைகளுக்கு உதவ ஒருவர் கூட தானம் அளிக்க மாட்டார்கள். ஆம், தனது தேவைக்கு அதிகமாக பணம் இருந்தாலும் செல்வம் இருந்தாலும் அன்னம் இருந்தாலும் அவர்கள் ஒருவரும் ஏழைகளுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணம் இந்த கலியுகத்தில் இருக்காது. ஒரு கிணறு வற்றித்தான் கிடக்கும். ஆம், இது உலகம் சமநிலை தவறும் தருணம். அடுத்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நகுலனை பார்த்து, கலியுகத்தில் பெற்றோர்கள் தங்கள் குழந்தை கெடுக்கும் அளவுக்கு அதிகமாக நேசிப்பார்கள். ஆம், பசு எப்படி தனது ஈன்ற கன்றை நாவினால் சுத்தம் செய்ததோ அதுபோல் தங்கள் குழந்தைகள் மீது மிகவும் அன்புடன் இருப்பார்கள். அவர்களுக்கு தேவையானதை செய்து கொடுப்பர். ஆனால் தனது ஈன்ற கன்றை மிகவும் சுத்தம் செய்கிறோம் என்ற எண்ணத்தில் மேலும் மேலும் நாவினால் தீண்டி அந்த கன்று காயமடையும் வரை தீண்டியதைப் போல இன்று பெற்றோர்களும் தங்களது அதீத அன்பினால் பிள்ளைகளின் வாழ்க்கையை சீர்குலைக்கும் அளவிற்கு அவர்கள் மீது பற்றுதலுடன் இருப்பர். பற்றுதல் மிகவும் வலுவாக இருக்கும் பொழுது அக்குழந்தைகளுக்கு அது பாதகமாகவும் மாறிவிடும். இறுதியில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சகாதேவனை நோக்கி, நீ பார்த்த பாறையைப் போல கலியுகத்தில் மக்கள் தங்கள் அழிவை நோக்கி விரைவார்கள். பெரிய மரங்களாவிய உறவினர்கள், குடும்பங்கள், நண்பர்கள் மற்றும் செல்வம் போன்ற எதுவும் அவர்களை அழிவிலிருந்து மீட்காது. அவர்களால் தப்பிக்கவும் இயலாது. ஆனால் அவர்கள் கடவுள் மீது வைத்திருக்கும் சிறு நம்பிக்கை அந்த சிறு செடியை போன்றது. ஆம், அந்த நம்பிக்கை அந்த பெரிய பாறையின் அழிவை தடுத்து நிறுத்தும். ஆனால் இதை எவரும் நம்ப மாட்டார்கள். எனினும் இந்த தத்துவத்தை நம்பியிருப்போர் கலியுகத்தில் கடவுளால் கைவிடப்பட மாட்டார்கள். அது கலியுகமாகவே இருப்பினும் அவர்களை தீமை தீண்டாது. இவ்வாறாக நாம் இன்று அனுபவிக்கும் துன்பங்களை அச்சில் ஏற்றியதைப் போல கிருஷ்ண பரமாத்மா 7500 வருடங்களுக்கு முன்பு போர்க்களத்தில் நின்று கொண்டு பாண்டவர்களுக்கு விவரித்தார். மேலும் கிருஷ்ண பரமாத்மாவும் கங்காதேவியும் ஒருமுறை உரையாடிக் கொண்டிருந்த பொழுது அதில் கங்காதேவி கிருஷ்ணரிடம் கேட்கிறார், கலியுகம் உதயமாகும் பொழுது எனது நிலைமை என்னவாகும் என்று. அப்பொழுது கலியுகத்தில் முதல் 5000 ஆண்டுகளுக்கு பூமியிலேயே இருக்குமாறு கங்கையை கிருஷ்ணர் அறிவுறுத்தினார். மேலும் முதல் 5000 ஆண்டுகளில் கங்கை மற்றும் அனைத்து புனித ஸ்தலங்களும் தங்கள் புனிதத்தையும் அனுபவிக்கும். அந்த சமயத்தில் கிராம தெய்வங்களின் வழிபாடும் தொடங்கும். மேலும் அவர் கூறுகையில், சமூகத்தில் இறைவன் முதல் 10,000 ஆண்டு வரை பூமியில் இருப்பார். அவரது புகழும் இருக்கும். அதுவரை புராணங்கள் தவிர கடவுள்களின் உருவங்களும் வேதங்களும் போற்றப்படும். ஆனால் முதல் 10,000 ஆண்டுகளுக்கு பிறகு உலகம் அதன் அனைத்து நீதியையும் இழக்கும். பணம் உள்ளவர்கள் மேம்பட்ட உன்னத பிறவியாக கருதப்படுவர். அவர்கள் நல்ல குணங்கள் அவர்களிடம் இல்லாவிடிலும் நல்ல குணங்களை கொண்டவர்களைப் போல காட்டிக்கொள்வர்.
கையில் அதிகாரம் உள்ளவர் நீதியின் போக்கை தனக்கு சாதகமாக செலுத்துவர். பணம் இல்லாதவர்களுக்கும் லஞ்சம் கொடுக்க முடியாதவர்களுக்கும் நீதிமன்றங்களில் நீதி கிடைக்காமல் போகும். கலியுகத்தின் முடிவு நெருங்கும் பொழுது மக்களை காக்க வேண்டியவர்களே உலகின் முட்புதர்களாக மாறி நிற்பர். மேலும் மக்கள் தங்களது முன்னோர்களுக்கு செலுத்த வேண்டிய திதியை செலுத்தாமல் நிறுத்திவிடுவர். அந்த பழக்கத்தையே அவர்கள் மறப்பர். ஆண்கள் பலமின்றி ஆயுட்காலமும் குறைந்து காணப்படுவர். அவர்களிடம் வீரமும் இருக்காது. மற்றவர்கள் உணவில்லாமல் இருக்கும் பொழுது அதிகப்படியான உணவை ஒருவன் சேர்த்து வைத்துக் கொண்டிருப்பான். கலியுகம் மேலும் சீரழியும் பொழுது தர்மத்தை பின்பற்றுபவர்களே இன்னல்களை அனுபவிக்கும் நிலை வரும். இறுதியில் ஆண்கள் மதுவிற்கும் இறைச்சிக்கும் அடிமையாகி தர்மத்தை முற்றிலும் மறந்திருப்பர். மொத்தத்தில் தர்மத்தின் அடையாளமே அழிந்து போயிருக்கும். ஆம், இப்படி கிருஷ்ணர் கூறி சரியாக இன்றோடு 7528 வருடங்கள் ஆகிறது. நமது பாக்கியம் நம்முடன் கங்கை இன்றும் உயிருடன் இருப்பது மட்டும்தான். மற்றபடி அவர் கூறிய அனைத்தும் நடந்து கொண்டுதான் உள்ளது. மேலும் 2500 வருடங்களுக்கு பிறகு இவ்வுலகில் களி முற்றிப்போய் கால் வைக்க முடியாத ஒரு நரகமாகவே மாறியிருக்கும். அது போன்ற ஒரு உலகில் நம் மறுபிறவி என்பது நாம் இன்று செய்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு காரியத்தின் கர்ம வினைகளால் மட்டுமே ஏற்படும். ஆம், நமது விதியை நாம் இன்று எழுதி கொண்டிருக்கிறோம். அதாவது இன்று நாம் புரியும் ஒவ்வொரு காரியமுமே நமது எதிர்காலத்தை நிர்ணயிக்கின்றன. எனில் நாம் நமது நாளைய விதியை இன்று எழுதி கொண்டிருக்கிறோம் என்பது நிதர்சனம். அதை தவிர்க்க நம் மக்களுக்கு நம்மால் முடிந்த நன்மைகளையும் அன்பையும் பரிமாறி நமது ஆத்மா பரமாத்மாவை சென்றடைய அந்த பரமாத்மாவான கிருஷ்ணரை மனமுருகி இந்த கலியுகத்தில் வேண்டி நின்றால் நிச்சயமாக நமக்கு மோட்சத்தை அளிப்பார் கிருஷ்ண பரமாத்மா.